ட்விட்டர் என்னும் பெருங்கடலில் விழுந்த சிறு மழை துளிதான் வைஷ்ணவியின் கமெண்ட். இனியாவதும் திருக்குறளை படிச்சுட்டு போ. அவ்வளவு பெருங்கடலான எட்ஸ்தலத்துல விழுந்த சிறு துளிய கரெக்டா பிடிச்சாங்க நாத்தாக்காக்காரங்க. சாட்டையில ஆரம்பிச்சு பேட்டை வரைக்கும் பெண்ணி எடுத்து போட்டாங்க 2 நாளா. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. வைஷ்ணவி படித்த ஸ்கூலு ஏது? அந்த ஸ்கூலில் அந்த புள்ள முத முதல்ல எந்த திருக்குறளை சொல்லுச்சு? உங்கள் மம்மி திமுகல இருந்தாலும் நீ ஏன் தாவேக்காக்கு போன? தாவேக்கால போய் என்னென்ன பேசுன, என்னென்ன பண்ணுன, திருப்பி எதுக்கு திமுகக்கு வந்த, திருப்பி அம்மா கூட சேர்ந்து எதுக்கு திமுகல போய் சேர்ந்த, இதெல்லாம் எதுக்குடா பேசுறீங்கன்னு கேட்டா அவங்க அண்ணனை படிச்சுட்டு போன்னு சொல்லிட்டாங்களாம். அதாவது சில்லற பைய சீமான் வாயில வந்த எல்லாத்தையுமே சில்லறையா செதற விட்டுட்டு இருக்கானே, இனி ஒழுங்கா படிச்சு சில்லறைய செதற விடு அப்படின்னு சொன்னதுக்காக, படிடா தற்குறின்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக தற்குறிகள்லாம் வந்து பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு ட்விட்டை கரெக்டா பிடிச்ச இந்த தற்குறிக பெரிய ஒரு வீடியோவை விட்டுட்டாங்க. அது அந்த வீடியோ என்னன்னா தொழில் போட்டியில வந்த வீடியோ. நீதி வழங்கும் போதே அண்ணன் தம்பி எல்லாம் பார்க்க மாட்டானாமா, சாட்டைய சுழட்டி அடிக்கிறவர். அந்த தற்குறியில ஆரம்பிச்சு முந்தானேத்து சேனல் ஆரம்பிச்சிருப்பான்ல தற்குறி, அவன் வரைக்கும் படிங்கடான்னு சொன்னா பிடிக்கலையா, சரி சரியாவாது பேசுங்கன்னா அதுவும் பிடிக்கல. ஆனா செந்தமிழன் சீமான அது நீங்க கூப்பிடுறது செபாஸ்டியன் சைமனை, நாங்க அதை சொல்லிட்டோன்னா ஏதோ காழ்ப்புணர்ச்சியில சொல்றீங்கன்னு சொல்லி முடிச்சிருவீங்க. அவரோட பிசினஸ் பார்ட்னர், அதாவது செந்தமிழன் சீமான் என்கிற செபாஸ்டியன் சைமனோட பிசினஸ் பார்ட்னர். ஆரம்ப காலத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துதான் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆறுன்னு கேக்குறீங்களா? அர்ஜுன் சம்பத். அர்ஜுன் சம்பத் தான் இப்ப சீமான் பார்த்துக்கிட்டு இருக்கிற பிசினஸ ஆரம்பிச்சது. ஈவேரா என்ன புடுங்கினார்? ஈவேரா ஒன்றும் பண்ணலைங்க. ஈவேரா ஈவேரா ஈவேரான்னு அவரோட பிசினஸ ஆரம்பிச்சாரு. அவரும் கொஞ்சம் வருமானம் கிருமானம் எல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா செட்டில் ஆயிட்டாரு. அப்ப நம்மால இருக்காருல்ல அவரு அப்ரசண்டி. அந்த அப்ரசண்டி என்ன பண்ணுச்சு, ஃப்ரீயாவே கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் பேமெண்ட் வர ஆரம்பிச்சதும் குருவை மிஞ்சிய சிசினா மாறி போயிட்டாரு. அதுக்கப்புறம் மாடுங்கிறாரு, கோவிலுங்கிறாரு, தமிழுங்கிறாரு, சமஸ்கிருதங்கிறாரு, அப்படி இப்படின்னு சம்பத்தோட பிஸ்னஸை மொத்தமாக அவரு டேக் ஓவர் பண்ணிட்டாரு. அப்புறம் முதலாளிங்களை பொறுத்த வரைக்கும் யார் நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி விற்கிறாங்களோ அவங்கள தானே பிடிக்கும். மார்க்கெட்டிங் அந்த மவுத் இருக்கிற வரைக்கும் சம்பத்தை விட சைமன் ஒருபடி மேலே தான் இருப்பார். அந்த உயர்ச்சினால இவருக்கு பணப்பெயர்ச்சி அதிகமாக போயிடுச்சு. அர்ஜுன் சம்பத் பார்த்த வேலையெல்லாம் சீமான் பண்ணனால அர்ஜுன் சம்பத்துக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. இவ்வளோ நாள் பொறுத்து பொறுத்து பார்த்த அர்ஜுன் சம்பத் அண்ணன் ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, மனசுடைஞ்சு பேசிட்டாரு.
ஏன்னா நாம் தமிழர் அமைப்பு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அவர் சீமான் அவர்களால் வழிநடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் ஒரு கிறிஸ்தவர்.
அவர் திராவிட கருத்தியல் கொண்டவர். அவர் இப்ப பேருக்கு வேணா திராவிடத்தை எதிர்க்கலாம். அதே மாதிரி அவர் வந்து தமிழ்ல கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்றதுக்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. அவர் போய் சர்ச்சில் ஏதாவது மாற்றங்கள் வேணும்னா அங்க போய் ஏதாவது சொல்லட்டும்.
அவன் யாரு தெரியுமில்ல? செபாஸ்டியன் சைமன், ஒரு கிறிஸ்டியன். உனக்கும் திருச்செந்தூர் கோவிலுக்கு என்னடா சம்பந்தம்? அப்படி சம்பந்தமுள்ள சம்பத்து சம்பந்தமில்லாத சீமானை பத்தி கேட்டாரு. இப்ப வரைக்குங்க ஒரு தம்பி கூட மூச்சு பேச்சு விடாம இருக்காங்கங்க. ஏங்க உங்க அண்ணனத்தை கேவலப்படுத்தியிருக்காரு. இதை நான் சொன்னா கோவப்படுவீங்க. ஏங்க நான் தான் சைமனுக்காக பேச வந்திருக்கிறேன். மொதல் முறையா அப்படின்னு சொல்ல முடியாது, ஏதோ ரெண்டாவது முறையா. ஏங்க இத்தினூண்டு 4 வரி ட்விட்டை கண்டுபிடிச்சி எடுத்தவங்க இவ்வளோ பெரிய வீடியோவை எப்படிங்க விட்டாங்க? நாளைக்காவது பேசுவாங்கன்னு நம்பலாமா? பேச மாட்டாங்க. இவங்க ஏன் பேச போறாங்க? ஏன்னா தொழில் போட்டி ஆட்கள் கூட குள்ள சண்டை போட்டுக்க கூடாதுல்ல. என்னதான் இருந்தாலும் சைமனுக்கும் சம்பத்துக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு.
நம்ம நாம் தமிழர் சீமான் இருக்கு இல்லைங்களா, இன்னும் கொஞ்ச நாளில் நிச்சயமாக மொட்டை அடித்து காது குத்திங்க. எங்களுக்கெல்லாம் வந்து அவர் ஒரு தலைவராகி ஒரு ஹிந்துத்துவா லீடராக வந்துருவாருங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, பார்த்து.
இந்த ரெண்டு பேருக்குமே முதலாளி ஒன்று தான். ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல அவங்களுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு எப்படி எதுல குடமுழுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது சம்பத்துக்கு தெரியாததா சீமானுக்கு தெரிஞ்சிரும், ஐ மீன் சைமனுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சம்பத்து கேட்கிறாரு. நீ வேணும்னா இந்துவா கன்வெர்ட் ஆயிட்டு வா அப்படின்னு சம்பத்து சொல்றத பார்த்தா அவர் இன்னும் கன்வெர்ட் ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். சைவம் சரி, சைவமா கூட வா, எனக்கு என்ன பிரச்சனை, சும்மா என்கிட்ட எல்லாம் வாயில வடை சுட்டுட்டு இருக்காத, உன் தம்பிங்க கிட்ட சுடுற மாதிரி அப்படின்னு ஒப்பனா சொல்லிட்டாரு. நாங்களும் இதே உண்மையத்தான் வீடியோ போட்டு சொல்றோம். ஆனா இவங்கெல்லாம் இந்த வீடியோ சரியா ஓடாத, வியூஸ் போகாத தம்பிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, லவுட் ஸ்பீக்கர் யாரு தெரியுமா, அவங்க யாரு தெரியுமா, இவ யாரு தெரியுமா, அவ என்ன பண்ணிட்டு இருந்தா தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. லவுட் ஸ்பீக்கர் தெலுங்கச்சி, நான் மலையாளி, வைஷ்ணவி இன்னும் அவங்க என்ன லாங்குவேஜ்னு சொல்லலை, டெஸ்ட் நடந்துட்டு இருக்கோம். அப்புறம் மதிவதனி தோழர்ல இருந்து எல்லாத்தையுமே ஆந்திரால கொண்டு போய் ஐக்கியம் பண்ணி விட்டுருவாங்க. சம்பத்துப்பா தமிழர் அர்ஜுன் சம்பத் அவர்கள், நீங்க என்னென்ன பேசுறீங்களோ அதவே தான் அவரும் பேசுறாரு. ஒரு வார்த்தை கூட மாத்தி கீத்தி பேச மாட்டாரு. ஒரே ஒரு டிஃபரன்ஸ் மட்டும் ரெண்டு பேத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இவர் வந்து மாட்டுக்கறி வாரத்துக்கு 2 நாள் அரை கிலோ அரை கிலோ சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு. அவர் வந்து சாப்பிடவே கூடாது அப்படின்னு இருக்காரு. ஏற்கனவே சம்பத்து சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரம் சீமான் வந்து எங்க கூட சேர்ந்துருவாருன்னு. ஏன்னா சீமானும் நாங்களும் வேற வேற இல்ல, ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த சகலப்பாடிகள் அப்படின்னு ஓப்பனா ஒரு டாக்ல சொல்லியிருக்காரு. தடுத்தப்படி என்னாச்சுன்னு தெரியல, தொழில் போட்டி அது வேற விஷயம். ஏன்னா சீமானுடைய வளர்ச்சியை பார்த்து திமுக எம்எல்ஏ புலம்புனதை விட சம்பத்தண்ணன் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். ஒன்றும் வருத்தப்படாதீங்க, எல்லா நியூ அட்மிஷன்ஸ் தான் இப்போ இருக்கு. வருவானுங்க, பணத்தை கொட்டுவாங்க, ஏமாறுவாங்க, வீடியோவில் திட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. மொதல் வருஷம் உள்ள வர அந்த தற்குறி உடனே மென்டல் ஆயிடுவாங்க. அப்புறம் ரெண்டாவது வருஷம் ஓரளவுக்கு அப்படியே பைத்தியம் தெளிஞ்சு ஓரளவுக்கு இருப்பாங்க. அப்புறம் மூணாவது வருஷம் என்ன பண்ணுறது, அப்படிதான் பேசுறாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாலாவது வருஷம் அவன் கிடக்கிறான் சில்லற பையன் அப்படின்னு எங்களை மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. நல்ல வேளை நான் அட்மிஷன் வாங்கின அடுத்த வாரமே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். படிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் என் நிலமை. 3 வருஷம் தற்குறியாவே சுற்றி இருக்கணும். மூணாவது வருஷம் எனக்கு நல்ல வேளை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அந்த மாதிரி நிறைய பேர் டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க, இன்னும் வருத்தப்பட வேணாம். ஏங்க நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, அர்ஜுன் சம்பத் அண்ணனை விட யாராவது சீமான அவ்வளோ கேவலமாக திட்ட முடியுமா? அப்புறம் விஜயலட்சுமி அக்காவை விட சீமான அசிங்கமாக பேசுறதுக்கு யாருமே கிடையாது. அக்கா திட்டுற மாதிரியான புது வார்த்தை யாருக்குமே கிடைக்காது. ஆனா பாருங்க, அண்ணனுக்கு வேண்டி உயிரவே கொடுப்பேன்னு சொல்லி யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்க இந்த தற்குறிங்கெல்லாம் விஜயலட்சுமி அக்காவை பத்தி சம்பத் அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க. என்ன லவுட் ஸ்பீக்கரை வைஷ்ணவி இந்த மாதிரி பெண்களை எல்லாம் எவெல்லாம் எடுத்து பேசுறீங்களோ உங்களுக்கெல்லாம் திராணி இருந்துச்சுன்னா, ஐயோ சீமான் அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவானே, என்ன அந்த வார்த்தை வர மாட்டேங்குதே. நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும், நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் சொல்லி பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் வேற ஏதோ சொல்லுவானே, நல்ல ஃபேமஸான டைலாகுங்க. மானத்தமிழச்சி மார்புல பால் குடிச்ச மரத்தமிழனா இருந்தா கரெக்டா? மாமா மாமாமா மாத்தா மாப்பா மாத்தா மாத்தா மாப்பா மாத்தா மாத்தா மாப்பா மானத்தமிழச்சி மார்புல பால் குடிச்ச மரத்தமிழனா இருந்தா மாத்தா மாத்தா. இந்த அர்ஜுன் சம்பத்தண்ணன் பேசியிருக்காரு, வீடியோ போட்டு திட்டுங்க போங்க. மாத்தா வீடியோ போடுங்கடா வெண்ணைங்களா. அதெல்லாம் விட்டு போட்டு ஒரு ட்விட்டு போட்டாலே நாங்கள் கெட்ட வார்த்தை தான் பேசுவோம். எங்க அண்ணன் யார் தெரியுமா, அவர் தெரியுமா, இவர் தெரியுமா, எங்க கிட்ட வீரவசனத்தை மட்டும் பேசாம இந்த நம்ம அர்ஜுன் சம்பத்தண்ணன் தான் வீடியோ போட்டு இந்த அவன் கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, செபாஸ்டியன் சைமன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை விட உங்களுக்கு என்ன வேணும் கண்டென்ட்டு? அதனால அண்ணனோட 10th certificate எடுத்து காமிச்சிருங்க. சொடக் போட முடியாது, நீங்களே சொடக் போட்டு நீங்களே எடுத்து காமிச்சிருங்க. ஏன்னா நானும் சொடக் போட்டு சொடக் போட்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், யாரும் அதை காட்ட மாட்டேங்கிறீங்க. இப்போ செந்தமிழன் சீமானா இருக்கிற உண்மையான செபாஸ்டியன் சைமன் 10th படிச்சிருப்பார்ல, அதோட மார்க் ஷீட்டை மட்டும் எடுத்து காமிச்சிருங்க. அதைத்தான் அர்ஜுன் சம்பத்தண்ண சொல்றாரு. அப்புறம் அந்த மாத்த மாப்பா மாத்தாவ மறந்துடாதீங்க. மானத்தமிழச்சி மார்பில பால் குடிச்ச மரத்தமிழன் மறந்துடாதீங்கப்பா. மாத்தா மாப்பா மாத்தா. பாடுவோம் இல்லைங்க, பேசுவோம், எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.